வணக்கம் மக்களே, நான் உங்கள் RJ ராகுல். இன்றைக்கி நாம் வந்து ஒரு Movie review தான் பண்ண போகிறோம். என்னது Movie review? அதுவும் நீயா, அப்படிலாம் நீ பண்ண மாட்டியே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் பண்ணுறதுக்காக வந்துருக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன படத்தை நாம் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம் இல்லை அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படம் வந்து 3BHK அப்படிங்கிற ஒரு அற்புதமான படம். என்னடா சொல்கிற, அற்புதமான படமா? ஆமாம், நிஜமாலுமே அது ஒரு அற்புதமான படம் தான். அந்த படத்தில் நமக்கு Sarath kumar சாரு, Sidharth சாரு, அப்புறம் Deivayani மேம்லாம் நடிச்சிருக்காங்க. Deivayani மேம் வந்து இப்போது சமீபத்தில் ஒரு 2-3 படம் வந்து தொடர்ந்து நடிச்சிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லா கதை தேர்வுகளும் அவங்க நடிக்கிற எல்லா படமும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படமும் அந்த வரிசையில் ஒரு அற்புதமான படம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 3BHK அப்படிங்கிற படத்தோட மெயின் கண்டென்ட் என்னென்னா, வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு அப்பா, அவர் அவரோட வாழ்நாள் முழுவதும் அதுக்காக பணம் சேர்த்து வைக்கிறாரு, வீடு கட்டணும்னு நினைக்கிறாரு. சிட்டிக்குள்ளே வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிலங்களை பார்க்குறாரு, வீடு வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவரால் வாங்கவே முடியல. அதுக்கு பின்னாடி அவரோட பையனும் அதையே ட்ரை பண்ணுறாரு, அவராலையும் அது முடியலை. ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்களோட கனவு வந்து நிறைவேறுதா இல்லையா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இந்த படம். ஸோ இந்த படத்தில் அதை மட்டும் தான் பேசியிருக்காங்க அப்படி கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு நம்ம வந்து நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, அந்த படிப்பு படித்தா வேலை கிடைக்கும், இந்த படிப்பு படித்தா வேலை கிடைக்கும்னு ஏதோ ஒரு படிப்பில் நம்மளை கொண்டு போய் தள்ளி விட்டுருவாங்க. ஏன்னா நமக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் படிப்பு தான். அப்போ அந்த படிப்பை வச்சு எப்படியாவது பிடிச்சி மேலே போயிடணுங்கிறதுக்காக எதையாவது ஒரு படிப்பில் நம்ம படிக்க வச்சிடணும் அப்படின்னு நம்ம அப்பப்போ ஆசைப்பட்டு ஏதோ ஒரு படிப்பை நமக்கு படிக்க வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு படிப்பை வந்து இதில் Sidharth சாரையும் படிக்க வைப்பாங்க. அதில் அவர் பொருந்தினாரா இல்லையா, அதில் என்னென்னலாம் பிரச்சனை சந்திச்சார், கடைசியாக அதில் எப்படி அதை தீர்வு கண்டுபிடிச்சி வெளியே வந்தார் அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்போது நம்மளோட நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனைனா, நம்மளோட பொண்ணுக்கு ஒரு வரன் வருதுன்னா அவங்க வந்து வரதட்சணை கேட்காம கல்யாணம் பண்ணுறாங்கன்னா சரி ஓகே அப்பா ஒரு பணக்கார குடும்பம் நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு போகிற அந்த பொண்ணுக்கு அங்கே போய் என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த பிரச்சனையை பற்றியெல்லாம் யாருமே வருத்தமே படுறதில்ல. அப்படி ஒரு பிரச்சனையும் இந்த படத்தில் பேசப்படுது. இது இந்த மட்டும்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னமும் நிறைய விஷயங்கள். ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கவன் ஒரு வேலை செய்கிற இடத்துக்கு போகிறான்னா அங்கே வந்து அவங்களோட மேனேஜர் வந்து என்ன பேசினாலும் அடுத்த மாதம் வாடகை கொடுக்கணும்ப்பா, இஎம்ஐ கட்டணும்ப்பா, அதனால் நாம் அவன் என்ன பேசினாலும் பொறுத்துக்கு தான் போகணும்ப்பா அப்படிங்கிற அந்த சூழல் இருக்கு இல்லையா, அதை கூட இந்த படம் எடுத்து பேசியிருக்கோம். இந்த படம் வந்து ஒரு நல்ல படம் தான், நிச்சயமாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். இந்த படம் சில பேருக்கு வந்து இல்லை ரொம்ப சென்டிமெண்டலாக போகுதுப்பா அப்படின்னு தோணலாம். ஆனால் எனக்கு அப்படி தோணல, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் ஒரு 90s கிட்ஸாக இருந்தால், உண்மையான 90s கிட்ஸாக இருந்தால் உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே ராகுல் மக்களே. அதே மாதிரி நீங்கள் ஒரு உண்மையான 90s கிட்ஸாக இருந்தால் அந்த ஷேரு, சப்ஸ்கிரைபு. வணக்கம் மக்களே, நன்றி, வணக்கம்.